ஜிம்பாலே ஜிம்பாலே ஜிம்புக்கு ஜிம்பா ஜிம்பா. Welcome you. Hello guys, வணக்கம். நான் உங்கள் செல்வா. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு கிளம்பிட்டோம் D17 கூட. D17ல் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிவிட்டு இது செகண்ட் ரைடு ஆக்சுவலாக சொல்ல போனால். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மும்பைலேருந்து ரொம்ப பக்கம் தான், ரொம்பலாம் லாங்லாம் கிடையாது. ஸோ ஒரு ஆன் ரோட் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ நாங்கள்லாம் என்ன பிளான் பண்ணோன்னா, சரி ஓகே சண்டே ஷார்ட் ரைடாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க இப்போ தான் மாபிளேஸ்வர் போயிட்டு வந்தாங்க. நம்ம போகலான்னு பார்த்தோம். நம்ம பார்த்தோன்னா ஆஃபீஸ் ஒர்க்னால போக முடியல. பார்த்தீங்கன்னா மனு முன்னாடி ஃப்ரெண்டில் போயிட்டுருக்கான், டேனி பின்னாடி வரான், மற்ற எல்லோரும் முன்னாடி வந்துட்டுருக்காங்க. ஜாக்கெட் எதுவும் போடல. ஸோ எதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கம் தானே, சரி எதுக்கு அப்படின்னு சொல்லி ஜாக்கெட் எதுவும் போடல. ஆனால் அதை அப்படி பண்ணக்கூடாது. ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி மனோ வச்சுருந்தான். மனோட சொன்னேன், மனோ கொண்டு வந்துருமாக்கா அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் சொல்கிறான், என்ன மறந்துட்டேன் வீட்டில் வச்சுட்டேன் அப்படின்னா. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லி இந்த ரைடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க, ஏன்னா நான் ஜாக்கெட் போடல, பக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம லோகோ பாருங்க, நம்ம லோகோ கிடையாது, நம்ம பைக் லோகோ. DJI action 4ல் வந்து பார்த்தீங்கன்னா மைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அஃபிஷியல் மைக் தான் ரன்னிங் ஆகுது நல்லா ப்ராப்பராக. மற்றபடி நம்ம வேறு மைக்கு போடலான்னு பார்த்தீங்கன்னா நிறையா கிராக் சவுண்டு, பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பீப் சவுண்டு இல்லை, நம்ம மாதிரி கிரிக் கிரிக் கிரிக்குன்னு சவுண்டு கேட்குது, அந்த மாதிரி சவுண்டு கேட்குது. அந்த மாதிரிலாம் சவுண்டு கேட்கறதுனால சரி ஓகே எப்படி நம்ம சவுண்டாக இருந்தால் நம்ம வியூவர்ஸ் ஒரு என்ன சொல்கிறது ஒரு மஜாவே வராது, அந்த ஃபீலே இருக்காது, ரைடிங்க்கு இருந்த ஃபீலே இருக்காது. ஸோ எனக்கும் அது கொஞ்ச நாளாக வந்து உறுத்திட்டே இருந்துச்சு, என்னடா அது நம்ம நல்லா கேமரா வாங்கிட்டோம், ஆனால் வாய்ஸ் கொடுக்க முடியல, வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கோமே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சரி ஓகே அப்படி மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மாற்றியாச்சு. ஸோ அந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் இருக்குது, ஸோ செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது நம்ம என்ன சொல்கிறது, ஒரு டீ குடிக்க கடைக்கு போவோம்ல பைக்கர்ஸ்லாம், ஒரு 12 கிலோமீட்டர் 13 கிலோமீட்டர் அந்த மாதிரி போவாங்கல்ல, அது மாதிரி தான் அந்த ரைடு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பக்கம் தான், ரொம்ப பக்கம், 12 13 கிலோமீட்டர் தான் நான் சொல்லியிருப்பேன் முன்னாடியே. காலனின்னு காலனி இருக்குது ஸோ மும்பையில். ஸோ அதோட பக்கம் தான் அந்த இடம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லெப்பர்டில் வரும். ஸோ லெப்பர்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம பசங்க கூட போகிறனால கொஞ்சம் பயம் கிடையாது. ஸோ தனியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அங்கே நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு, இதில் லெப்பர்ட்லாம் வந்துட்டு போகிற வீடியோ நிறையா இருக்குது. ஆஹா குளிர் அடிக்க, நான் வேறு அவன் மனுவை நம்பி ஜாக்கெட் போடாமல் வந்தேன், குளிர் வேறு அடிக்க ஆரம்பிச்சிட்டு அங்கே போய் நடங்கணுமோ அப்படிதான் தெரியுது எனக்கு. ஏய் லெப்பர்ட் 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 இல்லை, அது பூனை. நானும் ஒரு லெப்பர்ட் தான் ஓடுது அப்படின்னு பார்த்தேன், டென்ஷன் ஆகிட்டேன், என்னடா சின்ன குட்டி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்படியே ஆரம்பிச்சது. சன்ரைஸ் அங்கே பார்க்கலான்னு பிளான் பண்ணோம், இப்போ வரைக்கும் சன்ரைஸ் பார்க்க முடியல. இங்கேயே சன்ரைஸ் ஆகிட்டு. பெரிய நேஷ்னல் பார்க்கு ஆக்சுவலாக மேப்பில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, மேப்பில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த குளிர்லாம் ஓகேங்க, இதுக்கு முன்னாடி நம்ம ரைடு பண்ணியிருப்போம் நிறையா மவுண்டன் ரைடெலாம், அதில் குளிராக பார்க்கணும், செம குளிராக இருக்கும். ஃபைனலி வந்தாச்சு லொக்கேஷனுக்கு. ஸோ கொஞ்சம் ஆஃப் ரோடு இருக்குங்க. ஓகே நம்ம பைக்கு போயிடும், இன்னும் வேறு பைக்கு வரதுனாச்சும் கொஞ்சம் கஷ்டப்படும். டாப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ்லாம் நம்ம அள்ளி போட்டிருக்காங்க பசங்க.
அதனால் ஆஃப் ரோடு பண்ண முடியல. நான் கொஞ்சம் ஆஃப் ரோடு பண்ணலான்னு பார்த்தேன். டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு போயிடும் பிறகு. தண்ணி பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 தண்ணி பாட்டில் உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. 6 லிட்டர் அதே ஆகிட்டு அதில் வச்சு நம்ம ஆஃப் ரோடு பண்ணோன்னா பிறகு டாப் பாக்ஸ் எங்கே விழுன்னு தெரியாது. ஏடா அது கிராமத்துக்குள்ளே வந்தாச்சு. சரி ஓகே, உள்ளே பார்க்கிங் இருக்கா? இங்கே உள்ளே போகணும். உள்ள இடம் இருக்கா? எங்கே அங்கே உள்ளே? ஏ பார்த்து பார்த்து ஸ்டாண்ட் நிற்கா. ஓகேவா? சரியான ஒரு மாட்டு கொட்டாய் மாதிரி இருக்குது உள்ளே பார்க்க. மேலே கம்பி வேறு இருக்குது, இது கூட இடிச்சிடக்கூடாது. லொக்கேஷன் வந்துட்டோம். அது ஒரு பார்க்கிங் இருக்குது, அதான் பெரிய ஒரு பெனிஃபிட் சொல்கிறது. ஆக்சுவலாக பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் பின்னாடி பார்க் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலாம் எல்லாம் நம்ம பாய்ஸ் பைக்கு. ஸோ நம்மளோட கரிகாலன் லைட்டை மாட்டணும்னு பார்த்தீங்கன்னா பையன் வந்து பார்க்க அப்படி டெரர் பீஸ் மாதிரி இருக்கான். ரொம்ப பெரிய பைக் மாதிரி தெரியுதுங்க. பார்க்கலாம் லைட்டை பார்க்கலாம். எத்தனை எல்இடி இருக்குன்னா ஆக்சுவலி இதை 3 3 6 7 LED, 7 LEDs. So brightness பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. வாங்க ஒரு ஒரு ஆளாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ரோனில் சார்ல்ஸ்.
ஹலோ சார், என்ன பண்ணுறீங்க?
நான் ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கேன்.
Super super. D17 இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
Thank you so much.
Welcome bro.
வரோம் மைட்டியும் வரோம்.
இது இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையே இல்லை, நாங்களாம் ஒரே கேங்கு.
எல்லா வீடியோல இந்த முகரக்கட்டை தான் தெரியுது.
ஆமாம், நாங்களாம் ஒரே கேங்கு, இங்கே தான் இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம். ஹாய் சிபி.
இவனுக்கு ஏதோ ஆரம்பிச்சிட்டான்
சிபி ஒரு இடத்துல பார்த்துருப்பீங்க. சிபி ஹாய் ப்ரோ. ஹைலன் அவனை ஆரம்பிச்சிட்டானா? வந்தோடனே அவன் வேலைய ஆரம்பிச்சிட்டானா. டிஜு அவனை ஒரு நல்லா எடுத்து கூப்பிட்டு போப்பா அவனை.
இங்க உள்ள நிறைய பூச்சி உள்ள ப்ரோ.
பூச்சி இருக்கா? சரி, இன்னைக்கு அவனுக்கு வேட்டை தான் இன்னைக்கு.
பூச்சி பூச்சி டென்ஷன் எடுக்காம
ஸோ இங்கேருந்து நம்ம எங்கே போகிறோம்?
வாங்கோடா.
பாங்கோடா. ஸோ பாங்கோடா தான் போயிட்டு இருக்கோம். இங்கே இடம் எப்படி இப்படி
இல்ல என்ன தெரியுமா, நாம இன்னைக்கு குளிக்க போற இடத்துல வந்து நீங்க குளிச்சிங்கன்னா அங்க கிராக்கடைல்ஸ் இருக்கும்.
அது வரையா இன்னைக்கு?
ஆமா,
அப்புறம் தண்ணிக்குள்ளேயே போக மாட்டேன் நான், ஓரமாக வந்து வேடிக்கை பாட்டு போயிடுதேன்.
அட முதலைக்கு பிறந்தவனை இதை முதலே சொல்லப்படாதா?
அங்க உண்மையே கிடையாது. ஜஸ்ட் ஒரு வதந்தி பரவிட்டு இந்த சைட்ல தான் வந்துச்சு.
ம் ம்
பவயில அந்த கரை இல்லை, ஸோ மெயின்ல இங்கே தான் முதல்ல பார்த்தாங்க. ஆமை உண்டானா? ஆமை கிடைக்கும்.
ம்
இவனும் ட்ரைபல் தான், இங்கதான் பிறந்து வளர்ந்தது. 5 நிமிஷம் வாக்கிங் பண்ணா போதும்.
ஸோ
அதுக்கப்புறம் திருப்பி நாங்க 2 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம், திருப்பி 2 கிலோமீட்டர். நாங்கள் அப்படிதான் கோளாறு பிடிச்ச ஆட்கள் நாங்கள் எல்லாரும். எங்களுக்கே தெரியாது எங்கே போகிறோம்ட்டு அங்கங்கே போயிடுவோம் நாங்கள் அப்படிதான்.
ஆனா முன்னாடி ஒரு கைடு போயிட்டு இருக்கல, டிஜோ,
ஆமாம், ஆனால் கைடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மெயின் கைடு பார்த்தீங்கன்னா அவர் தான்.
அவர் தான் இங்க வாழ்ந்து வளர்ந்து
So welcome to Bagada.
பாங்கோடா.
Pagoda Bangoda. சிட்டிக்கு பக்கத்தில் இவ்வளோ அழகான ஒரு ஸ்பாட் இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக லொக்கேஷன் வந்தாச்சு. Maggie வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். Maggie மேக்கிங் போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு அழகான ஒரு லேக்கு பக்கத்தில் அப்படி உட்காந்து சன்ரைஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக வாசமாக இருக்குது. அப்படியே சன்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கம்.
இங்கே தான் வந்து எல்லாம் Maggie மேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டேனி கொண்டு வந்திருக்கான்.
வேற லெவல்.
கொதிக்குதுடா, கொதிக்குது. Maggie சமைச்சிட்டோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா தட்டு கிடையாது. ஸோ தட்டு தேட வேலை தான் போய்கிட்டு இருக்கு. தட்டு கொண்டு வரல. ஸோ இங்கே பார்க்குறோம், காட்டுக்குள்ளே ஏதாவது இலை கிடைக்குமான்னு பார்க்குறோம். ஸோ கிடச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ சாப்பிட கொஞ்சம் ஈஸியாயிரும். எல்லாம் கொண்டு வந்துட்டோம். ஆனால் இந்த விஷயம் மட்டும் மறந்துட்டோம். டீ குடிக்கலாம்னு பார்த்தோம். பிளாக் டீ பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு பிளான் வச்சிருந்தோம். பிளாக் டீக்கான பார்த்தா தண்ணி மட்டும் தான் கொண்டு வந்துருக்கோம். மற்றபடி டீ பேக்கெட் எல்லாம் கொண்டு வரல. அருண்கிட்ட கொடுத்துருந்தா, ஆனால் அருண் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டான். பார்க்கலாம், இதை கிடச்சின்னா நல்லாயிருக்கும். டேனி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டான். இதை ஒரு ஊரே சாப்பிடலாம், நம்ம குரூப்பே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அவன் ஹைட்டு ஹைட்டு இருக்கு மகா, ஹைட்டை பாரு, செம்ம ஹைட்டு, உன் ஹைட்டுக்கு இருக்கு. என்னது? என்னடா காய்ஸ், ஏதோ பார்த்துட்டோம். பட்டாம்பூச்சி.
என்னதுல?
பட்டாம்பூச்சி. ஒரு வீடியோ எடுக்க நான் என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரிங்க, நம்ம வாங்க Maggie சாப்பிட்லாம் போகலாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா டேனி சொன்னால் மங்கூஸ் பார்த்தேன்னு சொன்னான். நான் மங்கூஸ்னு சொன்னேன். ஆனால் மங்கூஸ் கரெக்டாக பார்த்துருக்கான் அவன். ஓடிட்டு பெரிய மங்கூஸ் தான் ஓடிட்டு. ஆனால் இந்த காட்டில் வந்து நிறைய கிடக்கு, அனிமல்ஸும் கிடக்கு பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி நம்ம லக் சான்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி தான். ஜிம்பாலே ஜிம்பாலே ஜிம்புக்கு ஜிம்பா ஜிம்பா ஜிம்பா.
தல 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 தல.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பக்கத்து பக்கத்துல ஃபர்ஸ்ட் கவர் பண்ணுங்க ப்ரோ.
ரெண்டு பாண்டா கூட இருக்கு பாத்துக்கோ. ஒன்னு சோட்டா பாண்டா கூட, படா பாண்டா கூட.
இல்ல, இது பாண்டா கூட.
அந்த படா பாண்டா கூட போலீஸ்காரன் அடிப்பான், ரொம்ப அடிப்பாங்க.
தண்ணி சூப்பரா இருந்துச்சு.
ஓடு பட்டர் தகிட தகிட. போயிட்டு வந்துடலாம், உள்ள ஓடிடலாம். ஆனா வரும்போது நின்னானே செத்து.
Always welcome you. அப்படியா? மைக் தான் கரெக்டாக.
ஆன் ஆயிட்டு, ஆன் ஆயிட்டு. சாரி,
வேற லெவல்.
வாட்டர் ஃபால் சும்மா
சூப்பரா இருக்கு.
மேல போட்டிருக்க பட்டர் தான்.
டேஸ்ட், அதான் டேஸ்ட்.
பட்டர் பீஸ் வரும்.
அடுத்தது பார்த்தா கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எல்லாம் முடிச்சிட்டாச்சு. Maggie எல்லாம் சாப்பிட்டாச்சு. நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. செம்ம என்ஜாய் காய்ஸ். நீங்கள் மும்பைலேருந்து வரீங்கன்னு வச்சுக்கலாம், நீங்கள் அழகாக அந்த பிளேஸ்க்கு நீங்கள் வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப கிலோமீட்டர்ஸ் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 16-14 கிலோமீட்டர்ஸ் தான் சம்திங், அவ்வளோதான். நான் அந்த லொக்கேஷன் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ என்ன நேம் போடணும் மேப்பில் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா ஐடி கீழே கொடுக்குறேன், அதுவும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Yeah.